Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ரொம்ப ஒரு சிம்பிளாக, ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக, ரொம்ப ஒரு அதிகமான மருத்துவ குணம் நிறைந்த ஒரு chutney recipe பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ இட்லி சாப்பிட்டீங்க, எவ்வளோ தோசை சாப்பிட்டீங்கன்னே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பூண்டு சட்னி பண்ண போகிறோம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு 30லேருந்து ஒரு 32 33 பூண்டு பற்கள் இருக்கும். நான் அதை தோல் எடுத்துகிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வீட்டில் ஒரு காலைல ஒரு இட்லி வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை பேர் வீட்டில் இருக்கீங்களோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம செஞ்ச சட்னி வந்து பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இந்த பூண்டு பற்களை சேர்த்ததுக்கப்புறமா லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதயத்துக்கு ரொம்ப நல்லது, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும். நம்ம அடிக்கடி இல்லைனாலுமே நம்ம இந்த மாதிரி ஒரு வாரத்தில் 2-3 தடவையாவது ஒரு பூண்டு குழம்போ இல்லை பூண்டில் சட்னியோ இல்லை பூண்டு இட்லி பொடியோ இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கிறது நல்லது. காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து காஞ்ச மிளகா வந்து நான் 4 சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் நீங்கள் இதில் எடுத்துப்பீங்களோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாயாக இருந்துச்சுன்னா நல்ல ஒரு கலர் கொடுக்கும். நார்மல் மிளகாயாக இருந்தால் கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும், கலர் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு விருப்பம் போல் வீட்டில் இருக்க மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 20லேருந்து ஒரு 22 அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு அதையும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயத்துலேயுமே நிறைய நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம அந்த பூண்டு கூட பெரிய வெங்காயம் சேர்த்து பண்ணுறதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம ஒரு சட்னியாக செஞ்சு சாப்பிடும்போது அதோட நல்ல குணங்கள் எல்லாம் நம்ம உடம்புல சேரும்போது நம்மளும் ரொம்ப ஹெல்த்தாக இருக்கலாம். இதை நல்லா வதக்கி விடுங்க. இதில் வந்து ரொம்ப வந்து வேலை இருக்காது, ரொம்ப கஷ்டம் இல்லை, ரொம்ப வந்து கச்ச கச்சன்னு நிறைய பொருட்கள் சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது தான். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இன்னும் வேணும் வேணும்னு இட்லி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு எவ்வளோ நீங்கள் உப்பு, இந்த வெங்காயம் பூண்டு இதுக்கு எவ்வளோ நீங்கள் உப்பு சேர்ப்பீங்களோ அந்தளவுக்கு உங்கள் சுவைக்கேற்ப சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப அப்படியே குழைவாக வதங்கணும் அப்படின்னு கிடையாது, ஒரு முக்கால் பக்குவத்துக்கு வதங்கினாலே போதும். நான் வந்து ரொம்ப அப்படி தான் நான் எப்போவுமே சட்னி செய்வேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து மிக்சியில் சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா சட்னி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக அரைச்சிட வேண்டாம். இதிலே பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்க்காம அரைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வதக்குனாங்கன்னா தண்ணி எதுவுமே இல்லாமல் தாளிச்சிக்கலாம், அரைச்சி நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் நிறைய எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க கம்மியாக எண்ணெய் சேர்த்துட்டு அரைக்கும் போது மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு விரலில் பாதி சைஸ் அளவுக்கு புளி நான் சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட் இது நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து மட்டும்தான் நான் அரைச்சேன். அந்த மாதிரி கூட நம்ம வந்து அரைச்சிக்கலாம். எண்ணெய் நிறைய யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க, பூண்டு சட்னியோட அந்த இது வந்து மாறிடும். இப்போ அதே வதக்கின கடாயில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மறுபடியும் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிப்பில் சட்னியை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நம்ம கலந்து கொடுத்துட்டு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே நம்ம வந்து எல்லாமே வதக்கிட்டு தான் மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைக்கிறோம். அதில் நம்ம தாளிக்காமலும் சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ காலையில் நீங்கள் செய்கிறீங்கன்னா நைட்டு வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட்டு மாறாமல் அப்படியே இருக்கும். இந்த புளி சேர்த்ததுக்கு கூட ஒரு சில பேருக்கு வந்து லைட்டாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்தா அந்த டேஸ்ட்டு பிடிக்கும். சில பேர் பூண்டு குழம்புல வெல்லம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு சின்ன துண்டளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை, உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இந்த மாதிரி சேர்த்து கலந்து கொடுத்துட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஒரு முறையாவது ட்ரை பண்ணுங்கள் இந்த பூண்டு சட்னியை. பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.